Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க rajavel nagarajan. நம்முடைய pesu tamizha pesu சேனலுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பை நீங்க கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RazorPay link மூலமா உங்களுடைய பங்களிப்பை நீங்க செலுத்தலாம். அது மட்டும் அல்லாமல் நம்மளுடைய பேசு தமிழா பேசுவினுடைய வங்கி கணக்கும் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். அதன் மூலமாகவும் நேரடியாக நீங்க உங்களுடைய பங்களிப்பை நம்முடைய பேசு தமிழா பேசுவினுடைய வளர்ச்சிக்கு கொடுக்கலாம்.
அடுத்து lubber pandhu. கிரிக்கெட் பற்றி பேசுகிற Venkat Prasad lubber pandhu பற்றி பேசுகிறார். ஜாலியாக இருந்துச்சுங்க அந்த படம். டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ்லாம் நான் போக விரும்பல. இது வந்து ஒரு கிரிக்கெட் மூவிலாம் நான் சொல்ல மாட்டேன். சென்னை டுவெண்ட்டி எயிட் மாதிரி ஒரு ஜாலி மூவி தான். ஏன்னா திடீர்னு அடிக்க மாட்டார், திடீர்னு அடிப்பார். லெக் ஸ்டம்பில் போட்டு கொடுத்தா அடிக்க மாட்டான்னு பாரு, திடீர்னு ஆஃப் ஸ்டம்பாலே அடிப்பார். அதாவது நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணிடலாம், ஓகே இதான்ப்பா கிளைமேக்ஸ், இவர் அடிச்சு ஜெயிக்க போறாருப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிடலாம். கடைசி அந்த இடத்துல தோக்க வச்சிருப்பாங்க. அது ஒரு ட்விஸ்ட் தான். படமாக நல்லா இருந்தது. பட் ஏகப்பட்ட டர்ட்டி பாலிடிக்ஸ். ஏன்னா இந்த படத்தை எடுத்தவர் தான் நெஞ்சுக்கு நீதிக்கு வசனம் எழுதினாலு மாட்டிக்கினாரா? நெஞ்சுக்கு நீதின்ற ஒரு படம் ஹிந்தி படத்தோட ரீமேக். ஹிந்தி படத்தில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஒரு டிஸ்கிரிமினேஷனுக்கு எதிராக செமையாக ஃபைட் பண்ணியிருப்பாரு. ரியல் லைஃப் ஸ்டோரியில் அந்த போலீஸ் ஆஃபீஸர் ஒரு Brahmin, note this point your honour. ஆனால் நெஞ்சுக்கு நீதியாக அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அவரை மறுபடியும் ஒரு பெரியாரியவாதியாக காமிச்சு பிராமின் மாதிரி ஒரு கேரக்டரை வில்லனா காமிச்சு குழப்பி அடிச்சு நார் அடிச்சிருப்பாங்க சூரிய ரிப்போர்ட்டர் மாதிரி. அந்த படத்துக்கு வசனம் எழுதினவர், அதுவும் உதயநிதி ஸ்டாலினோட சேர்ந்து ஒர்க் பண்ணவர், வேற எப்படி இருப்பார்? அதனால லப் lubber pandhu படத்துல ஏகப்பட்ட தேவையில்லாத narratives. Narrative நம்பர் ஒன், ஒரு இந்த இனத்தை சேர்ந்தவர் அந்த இனத்தை டாமினேட் பண்ணுவாங்க, ஆனால் இன்டர்காஸ்ட் மேரேஜ் பண்ணுவாங்க. ஸோ இது கொஞ்சம் ஹையர் இனம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது கொஞ்சம் மேல் இனம், இது வந்து ஒடுக்கப்பட்ட இனம்ன்ற மாதிரி காட்டுவாங்க. சரி, அதை விட்டுருங்க. ஆனால் அந்த மேலினத்தை சேர்ந்த ஒரு ஆண்மகன் வந்து கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லாமல் ஒய்ஃபை ஏமாற்றி பணம் சம்பாதிக்காமல் ஒய்ஃபை வேலை செய்ய வச்சுட்டு கிரிக்கெட் விளையாடிட்டே இருப்பான்ற மாதிரி ஒரு narrative செட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த குடும்பத்தில் பெண் வந்து பயங்கர சூப்பராக, ஏன்னா அவங்க இந்த ஜாதியை சேர்ந்தவங்க, அவங்க தான் சூப்பராக இருப்பாங்க. இன்ஃபேக்ட் அந்த ஜாதியை சேர்ந்த அந்த ஒரு அம்மா கேரக்டர் வந்து கையெடுத்து கும்பிட்டு எனக்கு சோறு போடுறியாமான்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு பெயின்ஃபுல்லான narrative. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதாவது எமோஷன் சீன் விட்டுருங்க. இந்த ஆண்மகன் கிரிக்கெட் விளையாடுறவர் யார், கெத்து கிரிக்கெட் விளையாடுறவர், ஆனால் குடும்ப பொறுப்பு கிடையாது. ஆனால் அதே அந்த ஹீரோ ஹரிஷ் கல்யாண் பண்ணக்கூடிய கேரக்டர் வந்து இந்த ஒரு ஜாதியை சேர்ந்தவர், ஒடுக்கப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர், எஸ்சி இனத்தை சேர்ந்தவர். ஆனால் அவர் கிரிக்கெட் விளையாடினாலும் குடும்பத்தை சூப்பராக பார்த்துப்பார். சொல்லுங்க, யார் வேண்டான்னா அதைத்தான் நீங்கள் திருப்பி திருப்பி காட்டணும். ஒரு எஸ்சி இனத்தை சேர்ந்த ஆண்மகன் வெறும் போராளியாக இருக்கிறதுனால மட்டும்தான் அவன் ஹீரோ, அடிக்கிறதுனால தான் அவன் ஹீரோ அப்படின்னு காட்டாமல் அவர் பிஸ்னஸும் பண்ணுறாரு, அதே சமயத்தில் சூப்பராக கிரிக்கெட்டும் ஆடுறாரு நீங்கள் காட்டுறதுக்கு எனக்கு ஹேட்ஸ் ஆஃப். பட் அதுக்காக இந்த இனத்தை சேர்ந்த ஆண்மகனை ஊதாரியாக காட்டுறது ஏன்னு எனக்கு புரியவே இல்லை. அதை விட அதில் இன்னும் நிறைய ஃபால்ஸ் narrative என்ன அப்படின்னா, இந்த அதாவது கெத்த கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த ஒடுக்கப்பட்ட இனத்தை சேர்ந்த பெண்மணி மாடை வெட்டுற தொழிலை வச்சிருப்பாங்க.
சார், தமிழ்நாட்டில் மாடை அறுப்பதை தொழிலாக வச்சிருக்கிற பட்டியலின ஜாதின்னு கிடையவே கிடையாது. நான் எழுதி தரேன். பட்டியலினத்தவர்கள் ஆயிரம் பேரோட நான் பழகியிருக்கேன். அவங்களும் மாட்டை கும்பிடுறவங்க தான். எக்ஸாக்ட்லி ஆஸ் ஷோன் இந்த மூவி மெய்யழகன். மெய்யழகன்ல மாட்டை நமக்கு சகமா நினைக்கிற நாம மாட்டை எப்படி சார் வெட்டி திம்போம்? மாட்டை வெட்டி திங்கிற பழக்கம் தமிழ்நாட்டுல எந்த இனத்துக்குமே கிடையாது. புறநானூறுல கூட அதை ஒரு இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. எப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னா, மாடையே வெட்டி தின்னும் அளவுக்கு கொடூரர்கள் அப்படின்னு திருட்டு தொழில் செய்யறவங்க, அதாவது பாலை நிலத்துல இருந்துகிட்டு வேற வழியே இல்லைன்னு வரவங்க கிட்ட வழிப்பறி செஞ்சு சாப்பிடுற கயவர்களை பத்தி தான் அப்படி காமிச்சிருக்காங்களே தவிர இது ஒரு சரியான முறையா ஃபாலோ பண்ணப்பட்ட விஷயமே கிடையாது மாடை வெட்டி சாப்பிடுறது. இன்ஃபேக்ட் நான்வெஜ் சாப்பிட்ற எல்லாரையும் நான் கேட்கிறேன், உங்க வீட்டுல கெடாவை சாமிக்கு பலி கொடுத்து நீங்க பார்த்துருப்பீங்க. கோழி, அதாவது கோழி அறுத்து குழம்பு வைக்கிறதையும் பார்த்துருப்பீங்க, சாமிக்கு சேவல் இருக்கிறதையும் பார்த்துருப்பீங்க. எந்த இடத்துலையாவது ஒரு மாட்டை சாமிக்கு பலி கொடுக்கிற பழக்கம் நம்ம கிட்ட இருக்கா? நீங்க சொல்லுங்க. மாடுனாலே சாமியை வணங்குற பழக்கம் தானே நம்ம கிட்ட இருக்கு. அப்ப எங்க இருந்து வந்துச்சு இந்த மாடை வெட்டுற பாலிடிக்ஸ் பாஸ்? அதாவது நம்ம தமிழ்நாட்டுல இன்னைக்கு பாப்புலேஷன் கண்ட்ரோல் பேசின அதே ஊர்ல தெருக்கு தெரு ஃபர்டிலிட்டி சென்டர். காரணம் என்ன தெரியுமா? பால்ல இருக்கக்கூடிய கலப்படம். இந்த பால்ல இருக்கக்கூடிய கலப்படத்துக்கு ரீசனே பாலை சாப்பிட்றது மூலமா தாண்டா ஃபெர்டிலிட்டியை நம்மளால அடிக்க முடியும். அந்த ஃபெர்டிலிட்டியை குறைச்சிட்டாலே நம்ம இங்கே செமைய பிஸ்னஸ் பண்ண பண்ணுவோம். ஏன்னா எங்கள் குழந்தைய பெற்றுக்கிறது ஒரு பெருமைன்னு புரிஞ்சுக்கிட்ட வெள்ளக்கார ஜல்லிக்கட்டை தடை பண்ண ட்ரை பண்ணோம். அதை நம்ம உடச்சி வெளியே வந்துட்டோம். எப்படி உடச்சி வெளியே வந்தோம்? உணர்வு மூலமா, போராட்டம் மூலமா. அதே உணர்வு ஹர்ட் பண்ற மாதிரி இல்லவே இல்லாத பீஃப் தடை, பீஃப் தடைன்னு ஒன்றை பண்ணவே இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட். பீஃபை அப்ரூவ் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண இடத்துல இருந்து தான் சாப்பிடணும் தான் ரூல் கொண்டு வந்தாங்க. ஏன்னா ஏகப்பட்ட பேர்கிட்டேருந்து மாடை திருடி அதை வெட்டி சாப்பிட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய தவறான விஷயங்கள் நடந்தது. அதுக்காக தான் ஒரு வன்முறை நடந்தது நாட்டில். அது இந்து முஸ்லீம் பிரச்சனையே கிடையாது. இவங்களுக்கு பால் கொடுத்திருந்த நாலு மாட்டை ஒருத்தன் திருடி வெட்டி சாப்பிட்டா அந்த கோவத்தில் அடிச்சு அவனை கொன்னாங்கன்னு கேள்விப்பட்டேன். பட் அவன் சாவலன்னு நான் கேள்விப்படுறேன். பட் அந்த வன்முறை நடந்தது மதத்துக்காக இல்லை, மாட்டுக்காக. ஸோ அப்படிப்பட்ட மாடை நம்ம வந்து சயின்டிஃபிக் மூலமாகவும் ஜல்லிக்கட்டை தடை பண்ணுறது மூலமாகவும் பண்ண முடியல. அப்போ உணர்வை தூண்டி விட்டு நீ பீஃப் சாப்பிட்டாதான் மாசுன்னு காமிச்சு எந்த மாட்டுக்காக தமிழன் கூட்டம் கூட்டமாக நின்று போராடணும் அதே மாட்டை அவனை திங்க வைக்கணும்னு நினைச்சாங்க, செஞ்சுட்டாங்க. இதை தெரு தெருவா சொல்றதுக்கு ரஞ்சித் மாதிரி சோ கால்டு போராளிகள் வேற. ஸோ அந்த ஒரு தப்பான நரேட்டிவை இந்த lubber pandhu செட் பண்ணுது. மாடு எங்க வீட்டில் ஒல்லியாகி சாவறதுக்கு உங்ககிட்ட இருந்தால் கரியாவது மாறும் அப்படின்னு ஒரு டைலாக் இருக்கும் பாருங்க. ஸோ மாட்டை அறுக்கிறவங்க ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவங்களா இருந்தாங்கன்னு ஒரு பொய்யான நரேட்டிவாக செட் பண்ணுவோம். சரி, அடுத்து ரொம்ப ஷார்ட் டைம் தான் இருக்கு. இப்போ அடுத்து நான் பார்க்க போற படம் boat. chimbudevan டைரக்ஷன் ஒன்னையும் செம்ம காமெடியா இருக்கு போதுப்பா, ஜாலியாக பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடியில் பார்க்க போனவங்க எல்லாருக்குமே பெரிய disappointment. Narrative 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 narrative, ஏகப்பட்ட பொய்யான விஷயங்களை திணிச்சிருக்காரு chimbudevan. யார் கொடுத்த ப்ரெஷர்னு தெரியல. சி அப்படி பார்த்தா chimbudevan வந்து என்றைக்குமே வந்து இந்த ஒரு பொய்யான விஷயங்களை திணிக்கிற ஆள் இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். புலிகேசி படம் செம்ம ஜாலியாக இருக்கும், நான் இப்போவும் என்ஜாய் பண்ணி பார்த்த ஒரு படம். ஆனால் நீங்கள் பார்க்கக்கூடிய வரைபடங்களாக இருக்கட்டும், நீங்கள் பார்க்கக்கூடிய மன்னர்களுடைய வரலாறாக இருக்கட்டும், எல்லாமே திணிக்கப்பட்டது. நம்ம மன்னர்கள் வீரர்களே இல்லைங்கிற நரேட்டிவை செட் பண்ண ஒரு படம் அது.
ஏன்னா நம்ம வீர மன்னர்களுடைய வரைபடங்கள்லாம் நம்ம பார்த்து பயங்கரமா ஆச்சரியப்பட்டிருக்கோம். அந்த வரைபடங்களே பொய்யானதுன்ற மாதிரி ஒரு காமெடி அதில் வச்சிருப்பாங்க. சரி விட்டுருங்க, பரவாயில்ல. அவர் வந்து அந்த ஒரு புலிகேசின்ற கேரக்டர் மட்டும் தான் அவர் மீன் பண்றாரு. நம்ம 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 மன்னர்கள் எல்லாரையும் எல்லாம் அவர் கெட்டவரா சொல்லல. அதே படத்துல தியாகு பண்ண அந்த ஒரு கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா வீரமான மன்னர் மாதிரி தானே காமிச்சிருப்பாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த இடத்துல நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். கிளைமேக்ஸ்ல எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த ஒரு அண்ணன் கேரக்டர் பண்ற அந்த புலிகேசி அவர்கள் பேசும்போது நமக்கு வீர முன்னோர்களாக அலெக்சாண்டர் இருக்கிறார் அப்படிம்பாரு. வாட்? நமக்கு இன்னைக்கு அலெக்சாண்டர் முன்னோரா இருந்தாரு? நமக்கு வந்து ராஜராஜ சோழன் முன்னோரா இருந்திருக்காரு, அதுக்கு முன்னாடி ராஜேந்திர சோழன் முன்னோரா இருந்திருக்காரு, எவ்வளவோ வீர பாண்டியர்கள் முன்னோர் முன்னோர்களா இருந்திருக்காங்க, எத்தனையோ மாபெரும் வீரர்கள் நம்மளோட அரசர்களா இருந்திருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு அலெக்சாண்டர் இருந்தாருன்னு சொன்னாரு பாத்தீங்களா? நெப்போலியன், மாவீரன் நெப்போலியன் அலெக்சாண்டரும் இருக்கிறாருன்னு டக்குன்னு எனக்கு அங்க ஸ்ட்ரைக் ஆச்சு. அப்ப நான் சின்ன பையன் இந்த படம் பார்க்கும்போது காலேஜ் தான் படிச்சுட்டு இருந்தேன். அப்பவே எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, என்னடா நான் படித்த வரலாறு எல்லாத்துலேயுமே நம்மளுடைய அரசர்கள் எவ்வளோ மிகப்பெரிய வீரனாக இருந்திருக்காரு. ராஜராஜ சோழன் வந்து இந்த பக்கம் இந்தோனேஷியா பாலி வரைக்கும் போய் ஆண்டிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஆளை விட்டுட்டு அலெக்சாண்டர் நெப்போலியன் பற்றி பேசுறாங்களே, அவங்களாம் கொடூரர்களாச்சே அப்படின்னு நான் யோசித்தேன். அதோட அர்த்தம் எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு. இவங்களுக்கெல்லாம் எப்படியாச்சும் பிரிட்டிஷர்கள் நம்மளை எந்த கஷ்டமும் படுத்தலை, அவங்க தான் வீரர்கள், அவங்க தான் நமக்கு சயின்ஸ் சொல்லி கொடுத்தவங்க அப்படின்ற narrative ஐ செட் பண்ணோன்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துல அப்படி ஒரு கம்யூனிட்டி துவேஷம், அந்த ஒரு கம்யூனிட்டி அதை டார்ச்சர் பண்ணுறது அவங்களுக்கு என்னதான் ஆனந்தம் இருக்கோ. சின்னி ஜெயந்த் பண்ற அந்த ஒரு கேரக்டர் அப்படி ஒரு செல்ஃபிஷாக காட்டியிருப்பாங்க. சரி, அதை அழுத்து போச்சு விடுங்க. பட் இந்த படத்துல எனக்கு பிடிக்கவே பிடிக்காத boat படத்தில் இருக்கிற ஒரு narrative, அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நம்ம யோகி பாபு ஒரு டைலாக் பேசுவார். நீ வெளியூர்லேருந்து வந்து வளர்ந்ததை உன்னை பார்த்து நான் பொறாமப்படலை தான், ஆனால் இந்த ஊரில் இவ்வளோ நாளாக நான் கஷ்டப்படுறேனே, என்னை பார்த்து நீ இறக்கப்பட்டிருக்கியா? ஏன் அவர் இருக்காரு தோ நாராயணனு, இந்த ஊரில் தான் நான் பிறந்தேன் பிறந்தேன்னு சொல்லிட்டு இருக்காரு, அவராவது எனக்காக கொஞ்சம் வருத்தப்பட்டிருக்காரா? எதுக்கு உங்களுக்காக நாங்கள் வருத்தப்படணும்? இதே ஊர்ல ஒரு கேரளைட் வந்து நல்லா சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீ செட் ஆற, அப்புறம் உன்னோட நீ ஒரு வீடு வாங்குற, ஒரு செட் ஆற, நீ வளர்றேன்னு அவ்வளோ பெருசா டைலாக் பேசுறாருல, அதை ஏன் நீங்க பண்ணல பிரதர்? அந்த யோகி பாபு கேரக்டர் பண்ற அந்த ஆளு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தன்னை பார்த்து ஒருத்தர் இறக்கப்படணுன்ற ஒரு மைண்ட் செட்டை ஏன் வைக்கிறீங்க? மீன்பிடி தொழிலுங்கிறது அப்படி ஒரு தொழில், ஓகேங்களா? அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா, நான் ஒருவேளை பேர் தவறா சொன்னா மன்னிச்சிடணும், நெய்தல் நிலம்னு நினைக்கிறேன். பட் அந்த ஐவகை நிலத்துல மீன்பிடி தொழில் பண்ணக்கூடிய அந்த ஒரு கடல்சார் நிலம்ங்கிறது அவ்வளவு இம்பார்ட்டன்ட் தமிழ்நாட்டுக்கு, வர்த்தகத்துக்கு அவ்வளவு யூஸ் ஆச்சு. நான்வெஜ் ஃபுட், அசைவ உணவுல ஒரு முக்கியமான பங்கு வகிச்சது ஆக்சுவலா அந்த மீன் சம்பந்தப்பட்ட உணவு. இன்ஃபேக்ட் நான் என்னுடைய அனாலிசிஸ் வரைக்கும், நான் பெரிய ஆராய்ச்சி பண்ணதில்லை, பட் என்னோட அனாலிசிஸ் வரைக்கும் பெங்கால் இருக்கு பாத்தீங்களா, அந்த பெங்கால்ல பிராமண இனத்தை சேர்ந்தவர்களுக்கே அவங்க வந்து ஒரே ஒரு அசைவ உணவு சாப்பிடுவாங்க. அது வந்து அவங்களுக்கு அளவுடு அவங்களுடைய பாரம்பரியத்துலனா அது மீன் தான். இந்த கடல்சார் நிலத்துல வாழக்கூடியவங்களுக்கு மீனுங்கிறது மிக முக்கியமான ஒரு உணவா பார்க்கப்பட்டது. அதை நீங்க ப்ராப்பரான ஒரு லைன்ல வியாபாரம் பண்ணியிருந்தா நீங்கள் இந்த பர்மாலேருந்து மா மாதிரி நாட்டுகளில் வரக்கூடிய அந்த கூட்ஸை வந்து திருட்டுத்தனமாக எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அங்கே நடக்குது, நிறைய வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடசென்னை படத்தில் கூட காமிச்சிருப்பாங்க. அதுலலாம் ஃபோக்கஸ் பண்ணாமல் ப்ராப்பரான மீன் வியாபாரத்தை நீங்கள் செஞ்சிருந்தீங்கனாலே இந்நேரம் நம்பர் ஒன் பிஸ்னஸ் மேனாக இருந்திருப்பீங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன், சுனாமியில் பாதிக்கப்பட்ட நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு நாங்கள் நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல போய் ஹெல்ப் பண்ணும்போது ஒரு சின்ன பையன் கிட்ட சொன்னார், சார் உங்களோட இலவச துணி உணவெல்லாம் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கடனை ஏற்பாடு பண்ணுங்க சார், நான் ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிப்பேன்னாரு. எப்படி சின்ன பையன் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபா? மீன்பிடி தொழில் அவ்வளோ ஸ்ட்ராங் தலைவா. அப்படிப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய நீங்க வீடு வாசல்னு பெருசா செட்டில் ஆகி ஒரு கிட்டத்தட்ட ஒரு யூகே மாதிரி உங்களோட பிளேஸ் இருந்திருக்க வேண்டாமா? அவ்வளோ கிளீனா அவ்வளோ பெரிய வீடுகளோட ஏன் இல்லை? நீங்க சம்பாதிச்செல்லாம் எங்க போச்சு? என்ன பண்ணீங்க? ஏன் உங்களை வளர்க்கறதுக்கு இந்த அரசாங்கம் இந்த தமிழ்நாட்டோட ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்லாம் எதுவுமே பெருசா பண்ணலன்ற கேள்வியை நீங்க கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு chimbudevan படத்துல அப்படி ஒரு கேரக்டரை பார்த்து இவர் எனக்காக இறக்கப்பட்டிருக்காரான்னு சொல்லியிருக்க வேண்டாம். எதுக்கு இறக்கப்படணும்? ஒரு மலையாளி, ஒரு தெலுங்குக்காரர், ஒரு பிராமணர் தமிழ்நாட்டுல பல வருஷமா இருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி முன்னேற முடியும்னா, செட்டியார்கள் அவ்வளவு சூப்பரா ஒரு கடல் கடந்த பிசினஸை பல பல தலைமுறைகளா பண்ண முடியும்னா, அந்த யோகி பாபு யாரை டெபிக் பண்றாங்களோ அவங்க ஏன் இன்னும் பெருசா சாதிக்கல? உங்களை ஒடுக்குனது உண்மையில யாரு? நீங்க ஓட்டு போட்டவங்க தானாங்கிறது நீங்க ஆராய்ச்சி பண்ணணுமே தவிர அதுக்கும் ஒரு பிராமணரை ரீசனா சொல்றாரு. அதுவும் எப்படி சொல்லுவாருன்னா, ஒரு மலையாளி கேரக்டர் பண்ற அந்த ஒரு கேரக்டர் உன்னை பார்த்து நான் பொறாமப்படல, நீ தான் உழைச்சி முன்னேறி வந்திருக்க, நான் அதை ஒத்துக்கிறேன் அப்படிம்பாரு. ஆனா பிராமணரை திட்டி பேசுவார். ஏன் அவரும் தானே உழைச்சி முன்னேறி வந்தார், யாரும் ஒரு பெருசா சப்போர்ட் பண்ணாங்க? இன்ஃபேக்ட் திருப்பி திருப்பி சொல்றேன், இதே பேசு தமிழ பேசல rajavel nagarajan இருந்து ஏகப்பட்ட பேர் பேசியிருக்காங்க. பிராமணர்கள் என்னைக்குமே பிரிட்டிஷர்கள் காலத்துல கூட ஒரு மிகப்பெரிய தலைமை பொறுப்புல ஒரு பெரிய முடிவுகளை எடுக்கக்கூடிய இடத்துலையும் இல்லை, அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு டாமினேஷன், அந்த ஒரு அழுத்தத்தை, அந்த ஒரு அடிமைத்தனத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய இடத்துலையும் பிராமணர்கள் இருந்ததில்லை. அவங்க பார்த்த அதிகபட்ச ஒர்க்கு கிளார்க்கு, கணக்கு போடுற வேலை தான் பார்த்துருக்காங்க. சரிங்களா? மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜமீன்தார்களும் பண்ணையார்களும் தான் அவங்க வெள்ளைக்காரங்க கொண்டு வரக்கூடிய அடிமைத்தனமான திட்டங்களை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணதே தவிர பிராமணர்கள் இல்லைங்கிறது ஹிஸ்ட்ரி. பட் நான் திருப்பி சொல்ல வர விஷயம், அதை அப்படியே மாற்றி சொல்ற narrative மட்டும் இல்லாமல் ஒரு இந்த இனத்தை ஒடுக்கப்பட்ட இனத்தை சேர்ந்தவர்கள் அவங்க மேலே இறக்கப்படக்கூடிய ஒரு மைண்ட் செட்டை தான் செட் பண்ணவரே தவிர அவங்க உழைச்சி சூப்பராக முன்னேறி இருக்கலாம்ன்றதை காமிச்சிருந்தா எத்தனை இளைஞர்களுக்கு, இன்ஃபேக்ட் lubber pandhu என்ன எக்ஸாம்பிளாக சொன்னேன், lubber pandhu அந்த ஒரு ஹீரோ பிஸ்னஸ் பண்ணிகிட்டே கிரிக்கெட் ஆடுவார். அந்த மாதிரி நிறைய நல்ல இளைஞர்களை உருவாக்கியிருப்பாங்க. மறுபடியும் சொல்கிறேன், பட்டியலினத்தவர்களும் பழங்குடி இனத்தவர்களும் ஸ்போர்ட்ஸில் ஃபோக்கஸ் பண்ண மறுபடியும் கிரிக்கெட்லேயே போய் நிற்காதீங்க. நான் சொல்கிறது கிரிக்கெட்டோட சேர்த்து எல்லா ஸ்போர்ட்ஸும், கிரிக்கெட்டும் தான், எல்லா ஸ்போர்ட்ஸ்லையும் ப்ராப்பர் ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்தியாவுக்கு மெடல் வாங்குற பல தமிழர்களில் உங்களோட பேர் இருக்கும். நீங்கள் முன்னணி இந்திய குடிமகங்களாக மாறத்துக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு நெகட்டிவான எனர்ஜியை நீ வந்து தப்பு பண்ணாதான் ஒரு ஒரு கேஸ் வாங்கினா தான் உன்னை வந்து நான் கட்சியில் வச்சிருப்பேன்னு சொல்கிறவங்களெல்லாம் உதறி தள்ளிட்டு ஸ்போர்ட்ஸில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நிறைய சாதிக்க வாய்ப்பு இருக்குது. இதை நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக சொல்கிறேன். லாஸ்ட் teenz, இந்த படத்தை நிறைய பேர் பார்த்துருக்க கூட மாட்டீங்க. ரா பார்த்திபன் அவர் மேலே என்றைக்குமே ஒரு மரியாதை உண்டு. யூஸ்வலாகவே பிராமின்ஸை இழிவாலாம் காட்டாத ஒரு டேரக்டர் அவர். பட் எதுக்கு இந்த படத்தில் அப்படி பண்ணியிருப்பாருன்னு தெரில. நான்வெஜ் சாப்பிடாத பிராமின் யாராவது இருந்தால் சொல்லுங்கப்பான்னு ஒரு டைலாக். சரி, அது கூட ஓகே, இவர் வந்து அவங்க வெஜிடேரியன் சமைக்கணுன்ற எண்ணத்தில் கேட்டிருப்பாங்கன்னு வச்சுக்கலாம். க்ளீனாக ஒரு ஹிந்துவை சேர்ந்த ஒரு குழந்தை ஏன் சாமியை எங்களை காப்பாற்ற மாட்டேங்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது, நீ அவரை கரெக்ட் பண்ணு, அவரை கனெக்ட் பண்ணுறதுக்கான அந்த ஒரு இது ரேடியேஷன் ரேடியேஷன் ஃப்ரீக்வன்சி, அவரை கனெக்ட் பண்ணுற ஃப்ரீக்வன்சி எனக்கு தெரியாது, நீ அவரை கரெக்ட் பண்ணு, இது என்ன பேச்சுன்னு எனக்கு தெரியல, நீ வேணா சாமியை கரெக்ட் பண்ணு, நான் இவங்களோட கனெக்ட் பண்ண பார்க்குறேன்னு பார்த்திபன் சொல்லியிருப்பாரு. அதே படத்தில் அடுத்த சீன்லேயே ஒரு ஜபம் பண்ணக்கூடிய ஒரு கிறிஸ்துவ பெண் வேண்டிப்பா நல்லா நடக்கும், ஒரு இஸ்லாமிய குழந்தை வேண்டிக்கும் நல்லா நடக்கும். ஸோ இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் சாமியை வேண்டிக்கலாம், ஆனால் ஒரு ஹிந்து வேண்டுனா அதை நான் பின் பாயிண்ட் பண்ணுவேன், அதை தப்புன்னு சொல்லுவேன். இது என்ன விதமான narrative மிஸ்டர் ரா பார்த்திபன்? நீங்களே ஒரு கிருஷ்ண பக்தன்னு எனக்கு நல்லா தெரியும். ஸோ யாருடைய அழுத்தத்தை இதை செய்றீங்கன்றதுக்கு பதில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி இன்ஃபேக்ட் அது குழந்தைங்க பற்றின படம் பாஸ், ஒரு நல்ல சயின்டிஃபிக் கான்செப்டில் எடுத்து இன்ட்ரெஸ்டலாக மாதிரி கொண்டு போக வேண்டிய ஒரு கதை. அதில் போய் இந்த நாத்த நாத்திகத்தை திணிச்சு, போலி நாத்திகத்தை திணிச்சு, ஒரு மதத்தை மட்டும் பிளேம் பண்ணுறதை திணிச்சு, பசங்களுக்குள்ள கூட அந்த விஷத்தை விதைக்கணுமா? குழந்தைங்களுக்குள்ள கூட, டீனேஜர்ஸ்குள்ள அந்த விஷத்தை விதைக்கணுமா? Very very disappointing. So இந்த மாதிரி லேட்டஸ்ட் தமிழ் படங்கள் பற்றி நம்ம நிறைய பேசணும். போன வீடியோவில் நான் வந்து Amaran பற்றியும் மேழகன் பற்றியும் நான் கவர் பண்ணியிருந்தேன். அப்புறம் lubber pandhu, boat, teenz. திருப்பி திருப்பி நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, சினிமா is not real. ஒருவேளை இந்த மாதிரி மேஜர் முகமது நடராஜன் மாதிரி ஒரு நல்ல ஹீரோக்களை பற்றி எடுக்கிற படத்தில் கூட அவங்களால உண்மையை காட்ட முடியல. ஏன்னா அவங்க கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. ஸோ சினிமா தான் வாழ்க்கைன்னு அதிலிருந்து உண்மையை கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயத்தை மாற்றிட்டு நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு உங்களுடைய வழிபாடு முறை, உங்களுடைய பக்தி, உங்களுடைய உண்மையான ஹிஸ்டரியை புத்தகங்கள்லையும் அப்பா அம்மா கிட்டையும் தாத்தா பாட்டிட்டையும் தேடுங்க. இந்தியாவோட ஃபியூச்சர் சூப்பராக இருக்குது. நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் modi அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலைப்பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது.
அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
ஆஹ் பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.